Welcome to Kalees kitchen. Gravy செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு, நெய் சூடானதும் சின்ன துண்டு பட்டை 2, கிராம்பு 3, கல்பாசி சின்ன துண்டு, ஒரு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்த 2 பெரிய வெங்காய விழுது சேர்த்து நல்லா கலந்து விடலாம். வெங்காயம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போனதும் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூளும் 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூளும் சேர்த்து கலந்து விடலாம். இந்த மசாலா ஒரு நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். மசாலா நல்லா சுருண்டு வந்ததும் 2 மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து கலந்து விடலாம். தக்காளி நல்லா சுருண்டு வெந்து வந்ததும் 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ இதோட ஒரு 200 ml அளவு தண்ணி சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடியை எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு வறுத்து வச்ச பன்னீர் சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக கலந்து விட்டு மறுபடியும் மூடி போட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட பன்னீர் மசாலா எல்லாம் சேர்ந்து சூப்பராக வெந்து வந்திருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வேக விடுவோம். 2 நிமிஷம் கழித்து மூடியை எடுத்துகிட்டு பார்த்தோன்னா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வெந்து வந்திருக்கும். இந்த டைமில் கட் பண்ணி வச்ச மல்லி இலை தூவி இறக்குனான்னா சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு பன்னீர் கிரேவி ரெடி ஆயிருங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.